Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான promo வுக்காக நம்ம எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கமல் எபிசோட். கமல் வந்து எல்லா வாரமுமே மாயாவுக்கும் மாயாவோட கூட்டணிக்கும் சொம்பு தூக்குறாரு. இந்த வாரம் வந்து கடைசி வாரம். இந்த வாரமாவது நீதி நேர்மையோட நடந்துப்பாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கலாம். ஆனா அவரை பொறுத்தளவுல அவர்கிட்ட அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்க. ஆமாங்க, இப்போதைக்கு வந்திருக்கிற செய்திப்படி இந்த வாரம் விசித்ரா முதல் ஆளா வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறதுதான் செய்தியா இருக்குது. என்னப்பா விசித்ரா எதுக்குப்பா வெளியே அனுப்புறீங்க, கடைசி இடத்துல மாயா தானப்பா இருக்கிறா? சரிப்பா, இந்த விஜயவர்மா என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்கான்? Bigg Boss வீட்டுக்குள்ள மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்த இவனை பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் கூட சரியா விளையாடல. டாஸ்க்லயும் அவன் வந்து மாயாவுக்கும் மாயாவோட குள்ளநரி கூட்டத்துக்கும் விட்டு கொடுத்துட்டு தான் இருந்திருக்கான். அதே மாதிரியே டாஸ்க்கு நடுவர ஆக்குனா கேவலமான கேடுகட்ட தில்லாலங்கடி வேலையை பார்த்து மாயாவுக்கும் மாயாவோட குரூப்புக்கும் சொம்பு தூக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, போன வாரத்துல நடந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்லயே எவ்வளவு கேவலமா நிக்சன், மாயா, பூர்ணிமா, விஜயவர்மா இவங்க எல்லாருமே சேர்ந்து நிக்சனை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பிளே பண்ணாங்க அப்படிங்கறது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். இத பத்தி எல்லாம் கமல் கேள்வி கேட்டாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. மாயாவுக்கு எதிராக அவர் வாயே திறக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது இவன் என்னத்தை கிழிச்சானே இந்த விஜயவர்மாவை இன்னும் உள்ள வச்சிருக்கானுங்க அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்லயும் அன்ஃபேர் Eviction தான் நடக்க போகுது அப்படிங்கறது நம்ம எதிர்பார்த்த ஒண்ணுதான். நேத்தைக்கான எபிசோட்லயே நான் சொல்லியிருந்தேன், இன்னைக்கான எவிக்ஷனை பொறுத்தளவுல மணி இல்லனா விசித்ராவை தூக்கி வெளியே போடுவானுங்க, மாயாவையும் விஜயவர்மாவையும் டாப் ஃபைவுக்கு கொண்டு போயிருவானுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் நடக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்திகள் வந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் அன்அபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற முதல்ல பாத்துருவோம். அர்ச்சனாவை பொறுத்தளவுல அந்த தொடர்ந்து அவங்களோட முதல் இடத்தை தக்க வச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து தனி ஒரு நபரா நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல மணி இருக்கிறாரு. மணியை பொறுத்தளவுல இருபது புள்ளி முப்பத்தி ஆறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. மூணாவது இடத்துல தினேஷ், தினேஷை பொறுத்தளவுல பதினாறு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. நாலாவது இடத்துல விசித்ரா, விசித்ராவை பொறுத்தளவுல எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. விஜயவர்மாவா இருக்கட்டும் மாயாவா இருக்கட்டும் தலா அஞ்சு சதவீத வாக்குகள் மட்டுமே வாங்கியிருக்காங்க. இது அன்அபிஷியல் ஓட்டு தானே அப்படின்னு கேட்கலாம். ஆனா நம்ம சேனல்ல பாக்குற எல்லாரோட முடிவும் இதாதான் இருக்குது. அதாவது விஜயவர்மா, மாயா இந்த ரெண்டு பேரையும் தான்ப்பா வெளியே தூக்கி போடணும். இவங்களை பொறுத்தளவுல கேமை படு கேவலமா விளையாண்டு இருக்காங்க. மாயாவை பொறுத்தளவுல மாமா வேலையை தான் பாத்திருக்கா. அவெல்லாம் இந்த டாப் ஃபைவ்க்கு தகுதி இல்லாத நபர். அது மட்டும் இல்லாம இவளோட தோழி வந்து பதினாறு லட்ச ரூபாய் பணப்பெட்டியோட வெளியே போயிருக்கா. அவளுக்கெல்லாம் அஞ்சு லட்ச ரூபா கூட ஒர்த்து கிடையாது. எதுக்காகடா இப்படி மாமா வேலை பாக்குறீங்க, அவ கேட்கிற தொகையை கொடுத்து அனுப்புறீங்களாடா, இதுக்கு எதுக்குடா நீங்க ஷோ நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி மாமா டிவியையும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற மாயாஹாசனையும் கிழிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இவனுங்களை பொறுத்தளவுல நீங்க என்ன வேணாலும் கதறுங்கடா, நாங்க நாங்க நினைச்ச மாதிரி தான் ஷோவை கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான Eviction அமைஞ்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல மாயா, விஜய்வர்மா இந்த ரெண்டு பேரையும் காப்பாத்தி விசித்ராவை வெளியே தூக்கி போட்டிருக்கானுங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.